வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் ஏன் the best prime minister ever அப்படின்னு நான் எதுக்காக சொல்றேன்னா, இதுக்காக தான். சுயசார்பை நோக்கி இந்தியாவை கொண்டு போன மிக முக்கியமான பிரதமர் நரேந்திர மோடி தான். இது குஜராத்தில் நடந்த நிகழ்ச்சியில மோடி பேசுறாரு. 140 கோடி இந்தியர்களின் எதிர்காலத்தை அந்நிய சக்திகளிடம் விட்டுவிட முடியாது. செமி கண்டக்டர் சிப்பிலிருந்து ஆரம்பிச்சு ஷிப்பு வரைக்கும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட வேண்டும். பிற நாடுகளை சார்ந்திருக்கும் நிலைதான் இந்தியாவின் மிகப்பெரிய எதிரி அப்படின்னு PM Modi பேசுறாரு. இன்னொரு நாடுகளை எதுக்கும் நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது, நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நம்ம நாட்டிலேயே நம்ம தயாரிக்கணும் அப்படிங்கிற இனிஷியேட்டிவை மோடி எடுக்கிறாரு. அதனால தான் the best PM அப்படின்னு நான் சொல்றது. 2047 டார்கெட் பண்ணி இப்போயிலிருந்தே அதற்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. பெரிய விஷயம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா டுடேல ஒரு விவாத நிகழ்ச்சி. இதுல ராஜ்தீப் சர்தேசாய் இருக்கார்ல, அவரு ராகுல் காந்தியுடைய நரேட்டிவ் இருக்குல்ல, போலி வாக்காளர்கள், வாக்கு திருட்டு விவகாரம், இதை பத்தி ராஜ்தீப் சர்தேசாய் முந்தைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யாரு, என் கோபாலசுவாமி இருக்கார்ல, அவர்கிட்ட கேள்விகள் எழுப்பியிருக்காரு. அதுக்கு முன்னாள் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் யூஸ் பண்ணி 65 லட்சம் பெயர்கள் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கே, இது தவறு அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு அப்படின்னு ராஜ்தீப் சர்தேசாய் கேட்கிறாரு. அதுக்கு முந்தைய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் என்ன சொல்றாருன்னா, ஏன் 2007 யூபி எலெக்ஷனுக்கு முன்பாக இது மாதிரி ஒரு டிரைவ் நடத்தி 52 லட்சம் பெயர்களை ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. 2007 இது ஒரு நார்மல் ஒரு ப்ரொசீஜர் தான், எப்போதுமே இது நடக்கக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் தான். 2007 யூபி எலெக்ஷனுக்கு முன்பாக ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து 52 லட்சம் பேரை வந்து நாங்கள் நீக்கியிருக்கோம். அடுத்து நடந்த கர்நாடகா தேர்தலையும் நீக்கியிருக்கோம். அப்போ அடிக்கடி எலெக்ஷன் கமிஷன் இதை பண்ணுவாங்க, இது காமனான ஒரு விஷயம். இதை எடுத்துக்கிட்டு ராகுல் காந்தி இப்ப பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காரு. இதுதான் ஒரு பெரிய சிக்கலான ஒரு விஷயம். மோடி மேல என்னென்னமோ குறை சொல்லி பார்த்தோம், எதையுமே பொதுமக்கள் கேட்க தயாரா இல்லை, எலெக்ஷன் சிஸ்டமே தப்பு இந்தியாவில் அப்படின்னு சொல்லி மக்களை போராட தூண்டுவோம், ஒரு புரட்சியை ஏற்படுத்த முடியுமான்னு பார்ப்போம் அப்படின்னு ராகுல் காந்தி நினைக்கிறாரு போல. இது மாதிரி ஏதாவது பொய்ய சொல்லி மக்களை வந்து போராட தூண்டுனா அது மூலமாக மோடியுடைய ஆட்சி கலையும் அப்படின்னு நினைக்கிறாரு போல. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜக ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. இந்திய அளவில் அசிங்கப்பட்ட திமுக அப்படிங்கிற ஒரு தலைப்பு போட்டு ஒரு வீடியோ. அந்த வீடியோல என்ன தெரியுமா இருக்கு? சமீபத்தில் கரூர்ல முப்பெரும் விழாவை திமுக நடத்தினாங்களே, அந்த விழா குறித்து சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ்க்கு பணம் கொடுத்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி பேச வச்சிருக்காங்க திமுக அப்படிங்கிற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. எல்லா சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸும் இன்ஸ்டாகிராம்ல நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் காசை கொடுத்து அவங்க எல்லாமே என்ன தெரியுமா பேசுறாங்க, ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி டயலாக கூட மாத்தல. கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு, என்னன்னு கேக்குறீங்களா? 1 லட்சம் பேர் உட்கார்றதுக்கு சேர் போட்டும் இடம் பத்தாம வெளியில அந்த மீட்டிங் நடக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வெளியில 1.5 லட்சம் பேர் நின்றுக்கிட்டே தமிழகத்தை தலைக்குனிய விடமாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்திருக்காங்களே, இந்த ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு கரூர்ல பாத்தீங்களா அப்படின்னு எல்லா சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே டயலாகே மாத்தாம இந்தாங்கப்பா இதை தான் நீங்க பேசணும் அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரி எல்லாத்துக்கும் அனுப்பியிருப்பாங்க போல பேப்பரை. அது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி இந்த இன்ஃபுளுயன்சர்ஸுக்கு பேசியிருக்காங்க. இது சோசியல் மீடியா காலமா மாட்டிக்கிட்டாங்க. எல்லாம் சமூக வலைதளத்தில் என்ன காசு வாங்கிட்டு இப்படி பேசுறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டோன்னே அதில் ஒரு சில பேர் ஆமா அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. காசு கொடுத்தாங்க, நாங்கள் அதனால தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா போட்ட வீடியோவை டெலீட் பண்ணிட்டு ஃபாலோவர்ஸ் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதெல்லாம் நடந்திருக்கு. இந்திய அளவில் அசிங்கப்பட்ட திமுக அப்படின்னு இந்த வீடியோவை தான் பாஜக ஷேர் பண்றாங்க. இது மூணாவது டாபிக். அடுத்து ராகுல் காந்தி அவர்கள் இப்ப எங்க பேசினாலும் எந்த பதிவு போட்டாலும் ஜென் இசட் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்திடுறாரு. மோடியுடைய அஸ்திவாரத்தை ஜென் இசட் தலைமுறை வந்து தாக்கும், bjp கவர்மெண்ட்டை ஆட்டம் காண வைக்கும் ஜென் இசட் தலைமுறை அப்படின்னு இந்தி கூட்டணி வந்து இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நேபாளத்தில் பங்களாதேஷ்ல எல்லாம் ஜென் இசட் கேட்டகரி தான் போராட்டம் நடத்தி அந்த நாடையே ஸ்தம்பிக்க வச்சிருக்காங்களா, இது அப்படியே இங்கேயும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நப்பாசையில இவங்கெல்லாம் டயலாக் பேசுறதை பார்க்க முடியுது. ஆனால் உண்மையிலேயே ஜென் இசட் பார்த்தீங்கன்னா bjp பக்கம் தான் திரும்பிக்கு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மையா இருக்கு, யதார்த்தமான உண்மையா இருக்கு. நீங்க டெல்லியில டெல்லி யூனிவர்சிட்டி மாணவர் சங்க தேர்தல் நடந்துச்சுல, அதுல ஏபிவிபி தான் நிறையா பதவிகளை ஜெயிச்சிருக்காங்க. இப்ப ஹைதராபாத்ல ஹைதராபாத் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில நடந்த மாணவர் சங்க தேர்தலையும் ஏபிவிபி தான் அதிக இடங்களை கைப்பற்றியிருக்காங்க. அப்போ ஜென் இசட் தலைமுறை மோடி சர்க்காரை ஷேக் பண்ண வைக்கும் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. ஆனா ஜென் இசட் தலைமுறை மோடிக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை பார்த்துட்டு உண்மையிலேயே காங்கிரஸ் ராகுல் காந்தி அவர்கள் தான் ஷேக் ஆகி இப்போ உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.